உடையார் முதல் பாகம் எபிசோட் பதினைந்து. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவரின் இரண்டாவது மகளான மாதேவடிகள் வசிக்கின்ற பௌத்த மடாலயம். அங்கு போய்தான் அவர்களிடம்தான் மதுராந்தக கண்டராதித்தர் அடைக்கலம் கேட்டிருக்கிறார் என்றாள் ராஜராஜி. பஞ்சவன் மாதேவி கண் மூடிக்கொண்டார். என் சிவனே, என் சிவனே என்று உள்ளுக்குள் கதறினார். இங்கே ஆனந்தமயமாய் ஒரு மனிதர் உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு கற்றளி எழுப்ப வேண்டும் என்று தீர்மானித்து செய்து கொண்டிருக்க, சிவனுக்கு மிகப்பெரிய கோவில் ஒன்று எழுப்ப வேண்டும் என்று ஆவலோடு அலைந்து கொண்டிருக்க, அவருக்கு எதிராய் அவரை சுற்றி என்னவெல்லாம் நடக்கிறது என்று வருத்தப்பட்டார். அரசரின் ஒரு வேதனை இன்னொரு வேதனையிடம் போய் நின்றிருக்கிறது. இந்த வேதனை அந்த வேதனையிடம் அடைக்கலம் கேட்டு இரண்டு வேதனைகளும் ஒன்றாக இருந்திருக்கிறது. அங்கு என்ன நடந்ததோ, இனி என்ன நடக்கப் போகிறதோ தெரியவில்லையே என்று வேதனைப்பட்டார். அரசருடைய முதல் மகள் குந்தவை, இரண்டாவது மகள் மாதேவடிகள், மூன்றாவது குழந்தை மகன் ராஜேந்திரன். மாதேவடிகள் பதினாறு வயதில் சிவனை மறுத்து, சிவன் கோவில் பூஜையை மறுத்து, சபைக்கு வந்த பௌத்தர்களோடு வெளியேறி, இனி அரசவைக்கு திரும்ப மாட்டேன், அரசருக்கு மகளாக இருக்க மாட்டேன், இனி நான் துறவி என்று தெளிவாக அறிவித்துவிட்டு போய்விட்டாள். மாதேவடிகள் நன்கு நடனமாடக்கூடியவள், அருமையாய் பாடக்கூடியவள், அற்புதமாய் சித்திரம் வரைபவள், மிகுந்த புத்திசாலி, கேள்வி கேட்பதில் மிகுந்த சாமர்த்தியசாலி, குதிரை ஏற்றம் கற்றவள், வில் வித்தை தெரிந்தவள். இப்படி எல்லா கலைகளையும் கற்று அவள் அனைத்தையும் நொடி நேரத்தில் உதறி நான் துறவி என்று போனது அரசருக்கு பேரிடியாய் இருந்தது. அதிலிருந்து அரசர் மீள இரண்டு வருடங்களாயிற்று. இவ்வாறு தன் இரண்டாவது மகள் பெயர் மாற்றிக்கொண்டு மாதேவடிகள் என்று தன்னை அழைத்து கொண்டு பௌத்த மதத்தை தழுவியதை உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் குடும்பத்தார் எவராலும் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
எல்லோரும் சீறியெழ அரசர் மட்டும் கை உயர்த்தி, என்னுடைய ஆட்சியில் யாருக்கு எந்த மதம் பிடிக்கிறதோ அந்த மதத்தை அவர்கள் பின்பற்றலாம். இந்த ஊரில் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, என் உறவினர்களாக இருந்தாலும் சரி, எனக்கு நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு மதம் மாற பூரண உரிமை உண்டு. எனவே என் மகள் அவளுக்கு விருப்பமான மதத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அவள் மறுபடியும் மனம் மாறி இந்த வீட்டிற்கு வந்தாலும் இரு கை விரித்து அவளை வரவேற்க நான் தயாராக இருக்கிறேன். மக்கள் தேசத்திற்கு எதிராக திரும்பினால் மட்டுமே நான் பகைவனாக மாறுவேன். இந்த தேசத்திற்கு எந்த இடையூறும் செய்யாத வகையில் மதம் மாறினாலும் சரி, இனம் மாறி திருமணம் செய்து கொண்டாலும் சரி, எனக்கு ஆட்சேபனை இல்லை என்று அரச சபையில் உரக்க அறிவித்தார். மதம் மாறிய மாதேவடிகளுக்கு சீர் செனத்தி செய்வது போல் நிரம்ப பொருட்களை கொடுத்து பசுக்களும் ஆடுகளும் துணிமணிகளும் பொற்களஞ்சுகளும் அனுப்பி கௌரவிப்பர். ஆனால் இதைவிட கொடுமையான விஷயம் அதற்கு முன் நடந்தது. சைவ சமயத்தையே உயிராக கருதி திருவல்லம் என்கிற கிராமத்திலே தங்கி அங்குள்ள மிகப்பெரிய சிவன் கோவிலை பராமரித்து வந்த மதுராந்தக கண்டராதித்தர் திடீரென்று காணாமல் போனது அவருக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. மேல் பாடி வரை போய் வருகிறேன், நாளை அரிஞ்சியருக்கு திதி வருகிறது என்று புறப்பட்டு போன மதுராந்தக கண்டராதித்தரை பிறகு காணவே இல்லை. அவரை சிலர் கடத்தி கொண்டு போனார்கள் என்று செய்தி வந்தபோது சோழ தேசம் முழுவதும் வலை வீசி தேடியும் கிடைக்கவில்லை. சேர தேசம், பாண்டிய தேசம் என எல்லா இடங்களிலும் தேடியும் அவர் காண கிடைக்கவில்லை. அவரை பாண்டிய நாட்டின் ஆபத்துதவிகள் எனப்படும் ஒரு தனிப்படை சோழ தேசத்தை பழி வாங்குவதற்காக சபதமேற்று அழைத்து போய் இருக்கிறதாய் தகவல்கள் வந்தன. அவர்கள் இடம் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டது. தேடுதல் ஓயும் வரைக்கும் அவர்கள் நிரந்தரமாய் தங்கப் போவதில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது.
பாரத தேசத்தின் மேற்கு கடற்கரையை அடைந்து அங்கிருந்து வடக்கே போய் சோழர்களுடைய நிரந்தர பகையான சத்தியாசியரிடம் அவர்கள் சரணடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டது. தனக்கு உரிமையுள்ள சோழ சாம்ராஜ்யத்தில் ராஜராஜர் அமர்ந்திருக்கிறார் என்றும் அவர் வாரிசுகளை மறுபடி மறுபடி அரசாள முற்படுகின்றன என்றும் அதை உடைத்தெறிந்து தன்னுடைய ஆட்சியை தான் நிலைநிறுத்தி சபதம் மேற்கொண்டு அதற்காக படை திரட்ட வடமேற்கே மதுராந்தக கண்டராதித்தர் போயிருக்கிறார் என்றும் திருவல்லம் முழுவதும் செய்தி பரப்பப்பட்டது. யார் இந்த செய்திகளை பரப்பினார்கள் என்று விசாரிக்க மதுராந்தக கண்டராதித்தரே இப்படி பரப்ப சொன்னதாகவும் சிலர் சொன்னார்கள். இந்த செய்தி மதுரையிலும் சேர தேசத்திலும் அதிகம் பேசப்பட்டது. தஞ்சையில் கிசுகிசுப்பாக பரிமாறிக்கொள்ளப்பட்டது. சோழ தேசத்திற்கு எப்போதும் ஒரு ஆபத்து இருந்து கொண்டே இருக்கும். அப்படி இருந்தால்தான் சோழ தேசம் சிறப்பாக இருக்கும் என்று குடிமக்களால் சிரிப்பாக சொல்லப்பட்டது. அந்த சிரிப்பினோடே கவலையும் இருந்தது. ஆனால் இரண்டு மூன்று வருடங்களாக மதுராந்தக கண்டராதித்தரிடமிருந்து எந்த செய்தியும் வரவில்லை. அவர் எங்கிருக்கிறார் என்றும் தெரியவில்லை. உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் இதை பற்றி சிறிதும் கவலைப்படவில்லை. போர் என்ற ஒன்று வருமல்லவா, அப்போது பார்த்து கொள்ளலாம். படை திரட்டி சோழ தேசத்தை நோக்கி வருவதற்கு சில நாட்கள் ஆகுமல்லவா? படை திரட்டுகிறார்கள் என்று தெரிந்தால் போதும், நான் திரட்டுகிற இடம் நோக்கி என் படைகளை திரட்டி கொண்டு போவேன். நேருக்கு நேர் மோதுகிற போது அவர்கள் யார் யார் என்று தெரிந்து போகும். யார் பக்கம் இறைவன் இருக்கிறான் என்பது விளங்கிவிடும். எனவே சபதம் செய்துவிட்டு காணாமல் போனவனை பற்றி எனக்கு எந்த அக்கறையும் இல்லை. அவன் யாரிடம் போய் சேர்ந்தாலும் அது பற்றி கவலை இல்லை. சதி திட்டங்களை ரகசியமாக தீட்டலாம். போர் நேரடியாகத்தானே நடத்த வேண்டும். நம்முடைய பலத்தை போரின் போது நாம் காட்டுவோம். அதுவரை அவரவர் வேலையை அமைதியாக செய்து கொண்டிருக்கலாம். வீணாக தெருவில் அரசியல் பேசுவது என்பது எனக்கு பிடித்தமான செயல் அல்ல. சோழ தேசத்திற்கு நாம் செய்ய வேண்டிய பணிகள் அதிகம் இருக்கின்றன.
சோழ தேசத்தின் விளை நிலங்களை அளவெடுக்க வேண்டும். எல்லா கிராமங்களையும் ஒன்று திரட்டி அதற்கு பொதுவான சபை அமைக்க வேண்டும். அந்த சபைக்கு ஆட்களை நல்ல முறையில் தேர்வு செய்ய குடவோலை முறை வகுக்க வேண்டும். மூன்று வருடத்திற்கு ஒரு முறை குடவோலை முறை நடத்த வேண்டும். எல்லா குடியினருக்கும் எல்லாவித வசதிகளும் கிடைத்து மக்களை சந்தோஷமாக வாழ வைப்பதே உயரதிகாரிகளின் கடமையாக, படித்தவர்களின் கடமையாக, செல்வந்தர்களின் கடமையாக இருக்க வேண்டும். நமது மக்களை நாமே இழிவுபடுத்துவதும் இனம் சொல்லி புண்படுத்துவதும் சற்றும் தகாது. திறமை உள்ளவர் எந்த இனத்தில் இருப்பினும் அவர் அங்கீகரிக்கப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும். அதுதான் அடுத்த தலைமுறை இளைஞர்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கொண்டு வந்து கொடுக்கும். இல்லையெனில் நாம் ஒரு சொல்லால் இழிவுபடுத்தினோம் என்றால் நம் பிள்ளைகள் மூன்று சொற்களால் இழிவுபடுத்த துவங்குவார்கள் என்று மதுராந்தக கண்டராதித்த தேவர் விஷயத்தை உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் சாதாரணமாக்கிவிட்டார். அவர் இன வேறுபாடு கூடாது என்று பேசியதுதான் மக்களுக்கு முக்கியமாக போய்விட்டது. விளை நிலங்களை அளக்கிற விஷயத்தில் ஜனங்கள் திசை திரும்பிவிட்டார்கள். மூன்று போக நிலம் எது, இரண்டு போக நிலம் எது, ஒரு போக நிலம் எது என்று சர்ச்சையில் இறங்கிவிட்டார்கள். ஒரு போக நிலம் அதிகம் இருப்பது தெரிந்ததால் கால்வாய்கள் வெட்டும் பணியும் கூடவே தொடர்ந்து நடந்தன. மக்களுக்கு மதுராந்தக கண்டராதித்த தேவர் காணாமல் போனது நினைவில்லாமல் போய்விட்டது. திடீரென்று அந்த பெயர் உச்சரிக்கப்பட்டதும் பஞ்சவன் மாதேவி திகைத்தார். அவர் எதிரியா அல்லது உறவா என்று புரியாமல் விழித்தார். நேரே சோழ தேசத்திற்கு வந்தால் தான் சொல்பவனை நம்புவார்களா மாட்டார்களோ என்று பயந்து எங்கோ ஒரு பௌத்த மடத்தில் மாதேவடிகளின் பாதுகாப்பில் தன்னுடைய அலங்காரங்களை எல்லாம் அழித்துவிட்டு முற்றிலும் உருமாறி மதுராந்தக கண்டராதித்த தேவர் அமைதியாக உட்கார்ந்து கொண்டார். முதலில் வேடமாக பௌத்த துறவி ஆடைகளை அணிந்தாலும் பிறகு மெல்ல மெல்ல மாறி மாதேவடிகளின் போதனையால் அவரும் பௌத்தராகிவிட்டார் என்று சொல்கிறார்கள். அவர் பௌத்தரானாலும் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் இந்த யுகத்தின் மனிதர், சோழ தேசத்தின் நல்முத்து. எனவே அவருக்கு தீங்கு இழைக்கப்படுவதை நான் சகிக்க மாட்டேன் என்று தெளிவாக சொல்லி ஓலை எழுதியிருக்கிறார். அந்த ஓலை மும்முடிச் சோழர் பல்லவராயனிடம் கிடைத்தது. பல்லவராயன் அதை ராஜேந்திரருக்கு சொல்லி ராஜேந்திரர் உடனடியாக அந்த தகவலை உங்களிடம் சொல்ல சொன்னார். தன்னை தேட வேண்டாம் என்றும் அப்படி தேடினால் அது எதிரிகளுக்கு உதவியாக போய்விடும் என்றும் மதுராந்தக கண்டராதித்த தேவர் எழுதியிருக்கிறார். இந்த ஓலையை வைத்துக்கொண்டு இந்த அபிசார ஹோம விஷயத்தை நம்புவதா வேண்டாமா என்று ராஜேந்திரருக்கு தெரியவில்லை. எனவேதான் இந்த செய்தி உங்களுக்கு வந்தது. நீங்கள் இதை உடனடியாக கருவூர் தேவரிடம் சொல்ல வேண்டுமென்பது அவருடைய விருப்பம். இதனால் எந்த தவறும் நேர்ந்துவிடக்கூடாது என்பது அவருடைய எண்ணம். இவையே தங்களுக்கு சொல்லுமாறு எனக்கு சொல்லப்பட்ட தகவல்கள். அனைத்தையும் தெரிவித்து விட்டேன். ராஜராஜி கையெடுத்து கும்பிட்டாள். உள்ளே போகலாம் வா சொல்லிவிட்டு பஞ்சவன் மாதேவி எழுந்து உள்ளே போனார். ராஜராஜிக்கும் மற்றவர்களுக்கும் தங்குவதற்கு இடம் ஒதுக்கி கொடுத்தார். அனைவருக்கும் மாற்றுடைகள் தர சொன்னார். மெல்ல மேல் தளத்திற்கு படியேறினார். மரத்தாலான படிகளை கடந்து மேல் தளம் நடந்து போய் வளைந்த பிறகு ஈசான்ய மூலையில் இருக்கும் பெரிய அறையின் கதவை மெல்ல மூடினார். அந்த அறை இரண்டாக பிரிக்கப்பட்டிருந்தது. நடுவில் கனமான மரத்தடுப்பு போடப்பட்டிருந்தது. அந்த மரத்தடுப்பு தெற்கு பார்த்த சாளரங்களை கொண்டிருந்தது.